அன்பு tamil சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். குடும்ப தலைவிக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறாதவங்களுக்கு மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு இனிமையான செய்தி அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தினுடைய அதாவது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்படி முக்கியமான என்ன செய்தி நம்ம வெளியிட்டிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு விண்ணப்பம் நம்ம கொடுத்தோம். அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஏழு லட்சம் பேருக்கு வந்து இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாக்கி இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து விரைவாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தகுதியானவங்க தகுதியானவங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு பாகுபாடு பிரித்து பார்க்காம எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு தகுதியை கொடுத்துருந்தாங்க. இப்போ எங்கள்கிட்ட கஜானாவில் பணம் இல்லைங்கிறதுனால தகுதி இருக்கிறவங்கிற பேரில் வந்து அஇஅதிமுக உங்களுக்கு கிடைச்சிருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கும் கிடைச்சிருக்கு, திமுக காரங்களுக்கும் கிடைச்சிருக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கும் கிடைச்சிருக்கு, அனைத்து கட்சிக்காரங்களுக்கும் கிடைச்சிருக்கு. ஆனால் உண்மையாக திமுகவுக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு கிடைக்கலன்னு நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிற அடிப்படையில் வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைத்து மக்களுடைய குறைகளையும் நிவர்த்தி பண்ணப்படும். ஏன்னா வரக்கூடிய மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மத்திய பாராளுமன்ற தே இது எலெக்ஷன் நடக்கிறதுனால அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னு சொன்னாக்க மக்களே வந்து ஓரளவு தீர்ப்பு கொடுத்துருவாங்க. பணம் வாங்காதவங்க, பணம் கிடைக்காதவங்க எப்படி இவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. தகுதி இருக்கிறவங்க தகுதி இல்லாதவங்களுடைய வார்த்தையே வந்து தமிழக அகராதியில் நீக்கிடணும். ஏன்னா தகுதி பார்த்து அவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் கேட்கிற அடிப்படையில் தங்கம் தென்னரசு வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. மகிழ்ச்சிகரமான செய்தி. பணம் வரக்கூடிய சூழ்நிலையில் அதை வரி வருவாய் எல்லாத்தையும் அதிகப்படுத்தி இருக்கிறோம். டிஎன்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, வேட்டு வரி இதன் மூலமாக வரி வருவாயை அதிகப்படுத்தி இப்போ வந்து தமிழக மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த லிஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து ஏழு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேருக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு வந்து கால நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான வீடியோ போட்டிருக்கிறேன். ஏமாத்துக்கள் படல. ஆனால் முக்கியமாக ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்துலேருந்து இது வரைக்கும் அஞ்சாவது மாதம் வருது. இப்போ அந்த நாலு மாதம் அஞ்சு மாதம் காசையும் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்கறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒரு பத்து மாதம் என்ன வேணாலும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பத்து மாதத்துக்கு அந்த பத்தாயிரம் ரூபாயை சேர்த்து நீங்கள் வந்து ஒரே வங்கி அக்கௌண்ட்டில் நீங்கள் வரவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்குறத நான் டிடி சேனல் மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அப்போ தான் வந்து அடுத்த எலெக்ஷனில் மத்திய எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாருடைய ஓட்டும் நிச்சயமாக தமிழக அரசுக்கு கிடைக்கும். அப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையை ஏற்படுத்தினாக்கா நான் சொல்ல வேண்டியது தமிழக மக்கள் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் சொல்கிறத என் டிடி சேனல் மூலமாக தமிழக அரசுக்கு இந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே நன்றி.